அன்பிற்கினிய பத்திரிகையாளர் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் துவக்க விழா அறிமுக கூட்டமாக முதல் நிர்வாக குழு கூட்டம் நடைபெற உள்ளது. இந்த நிர்வாகிகளாக தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் மாநில தலைவராக திருமிகு தாய் மனசு சிவா அவர்கள் அறிமுகமாகிறார். அதற்கு அடுத்தபடியாக பொதுச் செயலாளராக சேகுவேரா ஜெய்சங்கர் அவர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். பொருளாளராக திரு வினோத் அவர்கள் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். மற்றும் பொதுக்குழு உறுப்பினர்களாக திரு ராஜேஷ் அவர்களும் திரு ஜெய் கணேஷ் அவர்களும் அறிமுகப்படுத்தப்படுகிறார்கள். இவர்கள் அனைவரையும் அறிமுகப்படுத்திய பிறகு துணைத் தலைவராக என்னை நான் அறிமுகப்படுத்திக் கொள்கிறேன். இந்த தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் துவங்க வேண்டிய காரணம், செயல்பாடுகளை குறித்து நம்முடைய தாய் மனசு பத்திரிகையாளரின் ஆசிரியர் திரு சிவா அவர்கள் விளக்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் நிர்வாகிகள், உறுப்பினர்கள் அனைவருக்குமே வணக்கம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எதற்கு digital journalist அசோசியேஷன் தேவை அப்படிங்கிற ஒரு கேள்வி நம்மள நம் முன்னாடி நின்றுகிட்டு இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிரிண்ட் மீடியாவை பார்த்துருப்போம், சேட்டலைட் மீடியாவை பார்த்துருப்போம். இப்போ இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் digital மீடியா தான் பெரிய அளவில் கோலோச்சிக்கிட்டு இருக்கிறது. எந்த ஒரு தகவலாக இருந்தாலும் முதல் நிலையில கொண்டு வரக்கூடிய ஒரு journalist ஜேர்னலிசமாக இந்த digital மீடியா இருக்கு. அதையும் தாண்டி அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சினிமா பிரபலங்களாக இருக்கட்டும், சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்களாக இருக்கட்டும், இதை தட்டி கேட்பதில் முதல் நிலையில இருக்கக்கூடியது இந்த டிஜிட்டல்ல இருக்கக்கூடியவங்க தான். இப்போ பிரிண்ட் மீடியாவாக இருக்கட்டும், சேட்டலைட் மீடியாவாக இருக்கட்டும், அவங்களுக்கு ஒரு மீடியா எத்திக்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல அவங்க கட்டுப்பட்டு செயல்பட வேண்டிய நிலையில இருக்கிறதுனால digital மீடியாவை பொறுத்த வரைக்கும் அந்த மீடியா எத்திக்ஸுக்கு உட்பட்டு நடந்தாலும் எங்க தவறு நடந்தாலும் தட்டி கேட்கக்கூடிய நிலையில முதல் நிலையில இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஆனா இந்த நிலையில தான் ஒரு டிஜிட்டல்ல பயணிக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகளுக்கு ஒரு அசோசியேஷன் ஏன் தேவை அப்படிங்கிற கேள்வி உருவாகும் போதுதான் இதுல வந்து பல கேள்விகள் நம்மள இருந்தாலும் முதன்மையான கேள்வியாக இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, டிஜிட்டல்ல பயணிக்கக்கூடிய ஜேர்னலிஸ்டுகளுக்கு உரிய அங்கீகாரம் கிடைக்கிறதா? இப்போ டிஜிட்டல்ல இருக்கக்கூடியவங்க எங்க சென்றாலும் அங்க உரிய அங்கீகாரம் கொடுக்கப்படுகிறதா, முன்னுரிமை கொடுக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்விகள் இருக்கும் போதுதான் இந்த கேள்விகளுக்கு பதிலே சொல்ல முடியாத ஒரு நிலையில நாம இருந்துகிட்டு இருக்கோம். டிஜிட்டல்ல பயணிக்கக்கூடிய அத்தனை பத்திரிகை பத்திரிகையாளர்களுமே இருந்துகிட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, digital அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா ஒரு கண்ணுல நெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதற்கு ஏற்றாற் போலதான் இந்த டிஜிட்டல்ல பயணிக்கக்கூடியவர்களை பார்க்கக்கூடிய மனநிலை இருந்துகிட்டு இருக்கு. அதாவது மக்கள் மத்தியில அப்படிங்கிறத தாண்டி இதுல பயணிக்கக்கூடிய journalist ஜேர்னலிஸ்டுகள் மத்தியிலையுமே இருந்துகிட்டு இருக்கு.
ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதல் நிலையில செயல்படக்கூடியவர்கள் பல்வேறு தகவல்களை, பல்வேறு சம்பவங்களை, சமுதாயத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை எடுத்து சொல்லக்கூடியவங்களுக்கு இப்படி ஒரு நெருக்கடி ஏற்படுது. சமீப காலமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த யூடியூபர்ஸ் மேலே தான் அதிக அளவில் வழக்குகள், சம்மன்கள் எல்லாமே வந்துகிட்டு இருக்கு. அதாவது டிஜிட்டலில் பயணிக்கக்கூடியவர்கள் தான் அதிக அளவில் சந்திக்கிறாங்க. அதே நேரத்தில் வந்து சேட்டலைட், பிரிண்ட் மீடியாவை பொறுத்த வரைக்கும் அதோட கம்பேர் பண்ணும்போது அவங்க குறைஞ்ச அளவில் தான் இருந்துட்டு இருக்காங்க. அப்போ எந்த அளவில் வேகம் எடுத்து இந்த digital செயல்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நாம் இதில் தெளிவாக உணர வேண்டிய நிலையில இருந்துட்டு இருக்கோம். இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த டிஜிட்டலை பொறுத்த வரைக்கும் பல்வேறு நிலைகளில் சிதறி கிடந்துகிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டிஜிட்டலில் பயணிக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஒன்றிணைந்து ஒரு அமைப்பு வேண்டும். ஒன்றிணைந்து, அதாவது நம்ம சிறு வயசுலேயே படிச்சிருப்போம், ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. அப்போ டிஜிட்டலில் பயணிக்கக்கூடிய journalist அத்தனை பேரும் ஒன்றுபட்டு இருந்தோம் அப்படின்னா தான் நாம நமக்கு எதிராக வரக்கூடிய சவால்களை சந்திப்பதற்கு இலகுவாக இருக்கும், எளிதாக சந்திக்க முடியும். இதை வந்து ஆளும் வர்க்கம், அதே நேரத்தில் வந்து அதிகார வர்க்கத்திடமும் நம்முடைய தேவைகளை வந்து நாம் எடுத்து சொல்ல முடியும். அவர்களுக்கு எதிராகவும் நம்முடைய குரல்களை ஓங்கி ஒலிக்க முடியும். இந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நாம வந்து இந்த தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் அப்படிங்கிற அமைப்பை துவக்கி இருக்கோம். ஏற்கனவே நம்முடைய துணைத் தலைவர் அயன்புரம் பாபு சார் அவர்கள் எல்லாரையுமே அறிமுகப்படுத்திட்டாங்க. இப்போ அடுத்து இந்த journalist அசோசியேஷனுடைய செயல்பாடுகள் என்ன அப்படிங்கிறத நம்முடைய அமைப்புடைய பொதுச் செயலாளர் சேகுவரா ஜெய்சங்கர் சார் அவர்கள் தெளிவுபடுத்துவாங்க, விளக்குவாங்க.
அனைவருக்கும் வணக்கம். ஒரு நீண்டகால ஒரு பணியாக இந்த தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன்ற இந்த அமைப்பை வந்து உருவாக்கியிருக்கிறோம். கிட்டத்தட்ட ஒரு வருட காலமாக, இன்னும் சொல்லணும்னா அதுக்கும் மேலே கூட ஒரு ஒன்றரை வருட காலமாகவே வந்து நானும் தாய் மனசு சிவா அவர்களும் அயன்பர் பாபு அவர்களும் வினோத் அவர்களும் இன்னும் இன்னும் பலரும் கூட வந்து வர இருக்கிறாங்க. ஸோ அவங்கெல்லாம் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து கிட்டத்தட்ட ஒரு இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் சேர்ந்து ஒரு சங்கத்தை தொடங்கணும் அப்படின்னு வரும்போது பார்த்திங்கன்னா, அதில் சங்கத்தை வந்து உருவாக்குறதுல வந்து கொஞ்சம் காலதாமதமாச்சு. அதுக்கு காலம் காரணம் என்னென்னா, பல நெருக்கடிகள் வந்து இந்த சங்கத்தை தொடங்காமல் இருக்கிறதுக்கான என்னென்ன வேலைகள்லாம் அதெல்லாம் நிறைய நடந்தது. ஸோ அதை நான் இங்கே விரிவாக சொல்லலை. ஆனால் வந்து முடிவில் வந்து சுபம்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி வந்து நல்லபடியாகவே இந்த சங்கத்தை வந்து தொடங்கியிருக்கிறோம். என்னென்னா கொஞ்சம் காலதாமதம், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு எப்படி பார்த்தாலும் இந்த சங்கத்தை தொடங்கி இந்த அறிமுக கூட்டம் பதிவு செய்து இந்த அறிமுக கூட்டத்தை கொண்டு வரதுக்கு. ஸோ இப்போ இப்போ என்னென்னா, நான் பேச வேண்டியது நான் பெரும்பாலும் வந்து தாய் மனசு சிவா அவர்களே பேசினார், தலைவரே பேசிட்டார். என்னென்னா, இங்கே வந்து எதுக்காக இந்த சங்கம் அப்படின்னு சொன்னால், யூடியூபர் என்று அடைமொழியாக அழைக்கப்படும் digital journalist அசோசியேஷனை சார்ந்த இந்த நபர்கள், நான் சொல்லக்கூடிய வந்து இப்போ நம்ம கூட நம்ம கூட வந்து இணைய போ இணைய இணைய வந்து விருப்பம் தெரிவித்திருக்கிற அத்தனை digital மீடியா journalist எல்லாருமே ஒரு இப்போ உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், யூடியூபர்னு தான் கடந்த காலத்தில் அழைச்சிட்டு இருந்தாங்க. இந்த முதல் கூட்டத்தில் நான் வந்து வேண்டது என்னன்னு கேட்டால், இனிமேல் இந்த யூடியூபர்கள்னு சொல்லி அழைக்காமல் digital ஜேர்னலிஸ்ட்னு சொல்லிட்டு அழைக்கணும்னு நான் கேட்டேன். ஏன் வந்து யூடியூபர்னு அழைக்கக்கூடாதான்னு சொன்னால், இங்கே இந்த யூடியூபர்னு அழைக்கும் போது செய்தி, அதாவது தகவல் தரக்கூடிய செய்தியாளரை தாண்டி, நான் சொல்கிறது வந்து சமூகம், சினிமா, அரசியல், இதை தாண்டி கலைத்துறை, இதை தாண்டி மற்ற வந்து வந்து இந்த யூடியூப்பில் செயல் செயல்படக்கூடிய அத்தனை பேருமே யூடியூபர் தான் சொல்கிறாங்க. அப்போது பொ பொத்தாம் பொதுவாக யூடியூபர்னு சொல்லும்போது இந்த digital வடிவத்தில் செய்திகளை வழங்கக்கூடிய ஊழியர்கள் எல்லோருமே, நான் சொ ஊழியர்கள்னால் நான் சொல்லக்கூடியது வந்து செய்தி வழங்குறவங்க, நெறியாளர், அதுக்கப்புறம் வந்து ஒளிப்பதிவாளர், எடிட்டிங் செய்யக்கூடியவங்க, இப்படி வந்து அனைத்து தரப்பினருமே, அதாவது ஒரு சேனலில் வந்து ஒரு digital சேனலில் பணியாற்றக்கூடிய அத்தனை பேருமே digital ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி அழைக்கணுன்றது தான் எங்களுடைய வேண்டுகோள். இனிமேலாவது யூடியூபர்னா ஏதோ வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து வேண்டத்தகாதவங்க கிடையாது. ஆனால் யூடியூபர்னு சொல்லும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா எல்லோரையுமே உள்ளடக்கிறது. செய்தி சேனல்களை நடத்துபவர்களை தாண்டி யூடியூப்பில் வந்து தகவல் தரக்கூடிய என்ன என்ன வந்து வெளியிட்டாலும் சரி, என்ன பப்ளிஷ் பண்ணாலும் கூட, போஸ்ட் பண்ணாலும் அவங்களாம் யூடியூபர்னே அழைக்கப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. அதனால் இனிமேல் வந்து செய்தி வழங்கக்கூடிய சேனல்களில் வந்து பணியாற்றக்கூடிய ஊழியர்கள் அனைவரையுமே இனிமேல் வந்து digital ஜேர்னலிஸ்ட்னு சொல்லி அழைக்கணுன்றது என்னுடைய மீண்டும் எனது வேண்டுகோளை தெரிவிச்சுக்கிறேன். அடுத்த கட்டமாக, முதல் கட்டமாக இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி கேட்டால் இங்கே சிலருடைய பார்வை எப்படி இருக்குன்னா, அது நான் மீண்டும் கூட வந்து தாய் மனசு சிவா சொல்லிட்டாரு, இருந்தாலும் ஒரு வரி சொல்கிறேன். இன் எந்த துறையை சார்ந்தவங்களாக இருந்தாலும், அது சினிமா மற்றும் அரசியல், அரசு, அரசியல்வாதிகள், கலைத்துறையை சார்ந்தவர்கள், தியேட்டர் உரிமையாளர்கள், இப்படி எல்லாருமே என்னென்னு கேட்டிங்கனாக்கா வந்து யூடியூபர்னால் அவனை வந்து வேறு பார்வையில் பார்க்குறாங்க. இனிமேல் அந்த நிலை இருக்கக்கூடாது. ஒரு உரிய அங்கீகாரம் பெறணும். அரசே வந்து வந்து இந்த digital ஜேர்னலிஸ்ட்டுகளுக்கு வந்து ஒரு அங்கீகாரம் தரணுன்ற நோக்கத்தாக தான் இந்த வந்து தொடங்கியிருக்கிறோம். அதை தாண்டி சில பேர் கேட்குறாங்க, இந்த டிஜ digital journalist வந்து இந்த அசோசியேஷன் வந்து அதனுடைய முக்கிய பணி என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. முக்கிய பணி என்னன்னு கேட்டிங்கன்னா, அரசுக்கிட்ட வந்து உரிய அங்கீகாரம் பெறணும். இந்த digital journalist அத்தனை பேருக்கும் அரசுக்கிட்ட அங்கீகாரம் பெறணும். ரெண்டாவது என்னன்னு கேட்டிங்கன்னா, போகிற போக்கில் லெஃப்ட் ஹேண்டில் டீல் பண்ணக்கூடிய பல விஷயங்களை நம்ம பார்க்குறோம். பலரும் கூட இவங்கெல்லாம் யூடியூபர்கள் அப்படின்னு சொல்லி அதை வந்து லெஃப்ட் அந்த மாதிரியான அணுகுமுறையை வந்து வரும்போது நம்ம அதை வந்து உரிய முறையில் அதை அணுகி அதை வந்து பார்த்திங்கன்னா உரிய கண்டனங்கள் தெரிவித்து அந்த உரிமைகள் பறிக்கப்படுமானால் அந்த உரிமைகள் வந்து நாங்கள் மீட்டு தரத்துக்கான அந்த நடவடிக்கை எடுப்போம். ஒருபோதும் நான் அழுத்தமாக பதிவு பண்ணுறேன், digital ஜேர்னலிஸ்டுகள் வெளியிடக்கூடிய அந்த கருத்துரிமையை பறிக்கிற வேலை எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு மீன்ஸ் என்னென்னா இந்த அந்த digital journalist அசோசியேஷன் கிடையாது. அவங்களுடைய கருத்துரிமையை வந்து பாதுகாக்கிறது தான் எங்கள் வேலையை தவிர அவங்களுடைய கருத்தை வந்து தடுத்து இதை நீ போஸ்ட் பண்ணு, இதை போஸ்ட் பண்ணாத, இதை நீ டெலீட் பண்ணு, இதை நீ வச்சு இந்த வேலைகளை வந்து இந்த கட்ட பஞ்சாயத்து வேலைகளில் ஈடுபட மாட்டோம். நேரடியாக சொல்கிறேன், கருத்துரிமை வந்து பறிக்கப்படாது. அந்த கருத்துரிமை பாதுகாக்கப்படுறதுக்காக அதில் நியாயம், அந்த கருத்தில் நியாயம் இருக்குமானால் அது சம்பந்தமாக வரக்கூடிய நெருக்கடிகள் இடர்பாடுகள் ஏதேனும் வருமானால் சங்கம் தலையிட்டு அதை வந்து பார்த்திங்கன்னா உரிய முறையில் அந்த digital ஜேர்னலிஸ்ட்டுக்கு பாதுகாப்பாக இருப்போன்றதை மட்டும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன், சங்கத்தில் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் வந்து நீங்கள் இந்த யாரெல்லாம் வந்து digital ஜேர்னலிஸ்ட்டுன்னு சொன்ன தன்னை வந்து கருதுகிறாங்களோ அவங்க எல்லாருமே வந்து உரிய முறையில் சான்று காட்டி இல்லை பணியாற்றக்கூடிய வந்து சேனலை சொல்லி கூட நீங்கள் வந்து உறுப்பினராக சேரணுன்றது முதல் கட்டமாக உறுப்பினர் சேர்க்கை. இது வரைக்கும் ஒரு நூற்றி பதினேழு பேர் வந்து இந்த ஒரு ஒரு வார காலம் கூட இல்லை, என்ன சொல்ல போனால் ஒரு ஐந்து ஆண்டு ஆறு நாட்களில் வந்து ஒரு நூற்றி பதினேழு பேரை வந்து பார்த்தீங்கன்னா விருப்பம் தெரிவிச்சிருக்கிறாங்க உறுப்பினராகிறதுக்கு. அடுத்தடுத்து வந்து சங்கத்தை வந்து விரிவாக்கக்கூடிய நடவடிக்கைகள் ஈடுபட்டிருக்கிறோம். அடுத்த சனிக்கிழமை அன்று வந்து பார்த்திங்கன்னா வந்து மீடியா மீட் வந்து ஒரு நிகழ்வு நடத்த போகிறோம். அதில் பெரும்பாலான digital ஜேர்னலிஸ்டுகள் வந்து பங்கேற்கணுன்றது என்னுடைய விருப்பம், சங்கத்துடைய விருப்பம். அதனால் வந்து இந்த நிலையில் வந்து இந்த அறிமுக கூட்டத்தை வந்து முதல் கூட்டமான நிர்வாக குழு கூட்டத்தை நான் வந்து என்னுடைய கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கிறேன். இது சம்மந்தமாக வந்து பொருளாளர் வந்து அவருடைய சில கருத்துக்களை வந்து இங்கே சொல்ல சொல்லணும்னு நான் விரும்புகிறேன்.
தமிழ்நாடு digital journalist அசோசியேஷனுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. எதற்காக இதை நம்ம ஆரம்பிச்சோம்னு சொல்லிட்டு சேக்வரா சாரும் சிவா சார் அவர்களும் சொல்லிட்டாங்க. இது மெயின் நோக்கமே digital மீடியான்றது டிஜிட்டலில் இருக்கும் எல்லாருமே ஒன்றிணையணுன்றதுக்காக தான் மெயின் நோக்கமே இது நமக்கு. இதில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் பல நாட்கள் நடந்தாலும் சரி, இதெல்லாம் மீறி நம்ம இன்னைக்கு ஒரு பெரிய இதுவாக ஆரம்பிச்சிருக்கோம். இதில் வந்து நீங்களும் வந்து இணையணும்னு சொல்லிட்டு நாங்கள் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு இந்த சின்ன டீமாக இருக்கிறது வந்து உங்களோட தயவில் ஒரு ஆலமர விழுது போல் நம்ம எல்லாருமே இணைந்து ஒன்றிணைய வேண்டும் சொல்லிட்டு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் உங்கள் யாவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இந்த தொடக்க நாளில் நாங்கள் தெரிவிக்கிறது, அஹ், இந்த digital media journalist அசோசியேஷன் உங்கள் digital மீடியாவை சேர்ந்த எல்லாருக்காகவும் நாங்கள் பாதுகாப்பாகவும் இருப்போம். தொடர்ந்து வாங்கள், தொடர்ந்து நம்ம ஒன்றிணைந்து நம்ம பயணிப்போம். நன்றி.
தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் உங்களை வரவேற்கிறோம். நாங்கள் எங்களோட ஃபுல் சப்போர்ட் இந்த டீமுக்கு கொடுப்போம். அதனால் எல்லார்ட்டையும் வேண்டுகிறது என்னென்னா, வந்து ஜாயின் பண்ணுங்கள், ஒன்றா பயணிப்போம், வெற்றியை கொள்வோம்.
தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் முதல் நிர்வாக குழு தீர்மானம் ஒன்று, நிர்வாக குழுவினருக்கு அடையாள அட்டை வழங்கப்படும்.
இரண்டாவது, உறுப்பினர் படிவம் தயார் செய்து உறுப்பினர் சேர்க்கை மிக விரைவாக சேர்க்கப்படும். மூன்றாவது தீர்மானமாக சங்கத்தை வழிநடத்த செலவினத்திற்காக சந்தா வசூலிக்கப்படும். சங்கத்தை விரிவாக்க அடுத்த கட்ட நிர்வாகிகளை இணைக்க உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். தமிழ்நாடு முழுவதும் சங்கத்தை கொண்டு செல்ல விரிவாக்கம் செய்ய கொள்கை விளக்க குழு அமைக்கப்படும். இந்த ஐந்து தீர்மானங்களையும் ஒருமனதாக நிறைவேற்றம் செய்யப்படுகிறது. அடுத்த கூட்டம் வந்து எந்த தேதியிலிருந்து உரிய முறையில் வாட்ஸ்அப் குழு அமைக்கப்பட்டிருக்கு. அந்த வாட்ஸ்அப் குழு வந்து அடுத்த கூட்டம், நிர்வாக குழு கூட்டம், நான் சொல்கிறது நிர்வாக குழு கூட்டம் வந்து மாதம் ஒரு முறை நடத்துறதுக்காக தீர்மானம் செய்திருக்கிறோம். ஒரு அவசர காலத்திற்காக எப்போது வேண்டுமானாலும் வந்து தலைமை முடிவு செய்கிறதோ அப்பொழுது எல்லாம் வந்து ஒரு கூட்டத்தை வந்து சிறப்பு கூட்டமாக ஏற்பாடு செய்யும். ஆனால் கட்டாயமாக மாதம் ஒரு முறை நிர்வாகக்குழு கூட்டம் நடத்தப்படும். ஆனால் அடுத்த வாரம் சனிக்கிழமை அன்று மீடியா மீட், அதாவது கேட்டால் வந்து இது போன்ற ஒரு சங்கத்தை வந்து நம்ம டிஜி தமிழ்நாடு digital journalist அசோசியேஷன் தொடங்கப்பட்டதை வந்து இந்த இந்த கூட்டத்தில் நடந்த இந்த நிகழ்வுகள் இதையெல்லாம் விலக்கி மீடியா மீட் என்ற நிகழ்வு வந்து வரும் சனி அன்று நடத்த தீர்மானிக்கப்பட்டுள்ளது. அனைத்து digital ஜேர்னலிஸ்டுகள் அனைவருமே, மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், இது வந்து நெறியாளருக்கு மட்டுமா அப்படின்னா நெறியாளருக்கு மட்டும் கிடையாது, அல்லது வந்து பங்கேற்கக்கூடிய செய்தியாளர்களுக்கு மட்டுமா, தகவல் வழங்கக்கூடிய ஒரு நபர்களுக்கு மட்டுமானா அதுவும் கிடையாது. எல்லோரையும் உள்ளடக்கிய, அதாவது தகவல் வழங்குபவர், செய்தியாளர் மற்றும் நெறியாளர், எடிட்டர், ஒளிப்பதிவாளர், இன்னும் வந்து இந்த துறையில் வந்து பணியாற்றக்கூடிய குரூப் டி சொல்லுவாங்களே, அதாவது நான்காம் பிரிவு ஊழியர்கள் அனைவரையுமே உள்ளடக்கி இந்த சங்கம் வந்து வழிநடத்த தீர்மானிச்சிருக்கிறோம். அதனால் வந்து யாரும் தயங்க வேண்டாம். ஒரு மீடியா, ஒரு சேனல், ஒரு சேனலில் நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்கன்னா உங்களுடைய வந்து நீங்கள் ப்ரொடக்ஷன் மேனேஜராக இருக்கலாம், அல்லது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து பணியாற்றக்கூடிய வந்து ஒரு கிளர்க்கல் வேலையில் கூட நீங்கள் பணியாற்றக்கூடியவராக இருக்கலாம். எல்லாருமே வந்து journalist தான். அந்த அடிப்படையில் தான் வந்து நம்ம digital journalist அசோசியேஷன் தொடங்கப்பட்டிருக்கு. ஆனால் யாரும் தயங்க தேவையில்ல. விருப்பமுள்ளவர்கள் வந்து நீங்கள் தாராளமாக வந்து எங்களை தொடர்பு கொள்ளலாம். அடுத்த வர சனி வர வர சனிக்கிழமை வந்து அடுத்த கூட்டம் நடைபெறுது. அதில் மீடியா மீட்டுன்ற அந்த நிகழ்வில் வந்து அனைவரும் பங்கேற்கும்படி பணிவுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
அடுத்தபடியாக தமிழ்நாடு digital journalist அசோசியேஷனுடைய லட்சணையை வெளியீட்டு விழா. இந்த லட்சணையை திருவாளர் தலைவர் அவர்கள், பொதுச் செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர் அனைவரும் வெளியிட்டு இதை முதல் முதலாக அறிமுகப்படுத்துகிறோம். முறையாக அரசால் பதிவு செய்யப்பட்டு அந்த பதிவிற்காக பல மாதங்கள் காத்திருந்து ஒரு பல்வேறு உத்வேகங்களுடன் துவக்கப்பட்டுள்ள இந்த சங்கத்தில் அனைத்து துறை சார்ந்த அனைத்து துறை சார்ந்த பத்திரிகை துறை சார்ந்த பிரிண்ட் மீடியா, digital media, அனைத்து பத்திரிகை உறவுகளையும் நம்முடைய சங்கத்தில் உறுப்பினராக அன்போடு அழைக்கிறோம். மற்ற சங்கங்களைப் போல கட்ட பஞ்சாயத்து செய்கின்ற சங்கமாக இது கடைசி வரை இருக்காது, ஊழல் இருக்காது என்பதை உறுதியோடு தலைவர், பொதுச் செயலாளர், பொருளாளர் முன்னிலையில் உறுதியேற்று இந்த லட்சணையை அறிமுகம் செய்கிறோம்.